ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி சூப்பராக ஒரு சிக்கன் குழம்பு வைக்கலாமா? அதாவது கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே அரைச்சி ஊற்றி பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு பூண்டு, வெள்ளை இஞ்சி, அப்புறம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் வெங்காயம், இது எல்லாத்தையும் இதில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். சரிங்களா? இது வந்து லாஸ்ட்டில் எண்ணெயில் தான் போடணும். இப்படி போட்டு அரைச்சோம்னா ரொம்ப காரமாயிரும். அதனால் நம்ம வந்து இதை எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ இதை மட்டும் நம்ம போய் மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். சரிங்களா? இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ இந்த ரெண்டு பச்சை மிளகாவை இதை மாதிரி கீறி போடணும். முழுசாக போட்டால் வெடிக்கும். இந்த நடுசில் கீறி இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கீறி போட்டால் தான் வெடிக்காது. இதில் போட்டுக்கலாம். அது கூடவும் நம்ம அரைச்சி வச்சதையும் ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த சிக்கன் குழம்பு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். ஏன்னா நம்ம வந்து எல்லாமே பச்சையாக போட்டு தான் நம்ம வந்து அரைச்சிருக்கோம். அதனால் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப இது பண்ண வேண்டாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கினா போதும். பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா இந்த பச்சை கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது என்னென்னா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி போ நீங்கள் கூட சேர்த்து அரைக்கிறப்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடவும் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து இதில் அரைக்காமல் அப்படியே எண்ணெயில் போடுறது வந்து குழம்புல அப்படியே இருக்குமா, தேங்கி போய் இப்போ குழந்தைங்க சாப்பிடாம தூக்கி போட்டுருவாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சாதம் கொதிச்சிட்ருக்கு. இப்போ பச்சை வாசனை போயிட்டு சரிங்களா. இப்போ என்ன செய்யணும்னா பார்த்தீங்களா, சிக்கனை வந்து கழுவி வச்சுருக்கேன். இந்த சிக்கனை வந்து இதில் போட்டுக்கலாம். ஜூம் பண்ணிட்டுவோ சிக்கனை போட்டு இதுலேயே அந்த இஞ்சி வெள்ளைப்பூடு, அந்த புதினா, கொத்தமல்லி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து ஃப்ரை பண்ணணும். அப்படி ஃப்ரை பண்ணுறப்ப சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும். அது கூடயே உப்பு போட்டிருப்போம். போட்டால் அந்த உப்பு வந்து சிக்கன் மசாலா இல்லைலாம் நல்லா சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியேவும் இந்த இதுலேயும் இந்த இஞ்சி வெள்ளை இந்த பேஸ்ட்டு, வெங்காயம் இதுலேயே வந்து இதை கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி வெள்ளைப்பூடலேயும் சூப்பராக கறி வந்து வெந்துட்டு தெரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த சமயத்தில் நம்ம என்ன போடணும்னா கரம் மசாலா பொடி போடணும். இல்லை இருட்டம். இந்த சமயத்தில் என்ன செய்யணும்னா கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலா பொடி, வீட்டு மசாலா பொடி மூவாயிரம் சேர்த்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டோம். ஏன் போட்டோம் அப்படின்னா கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா அதை பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, நம்ம ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோமா, அதனால் ரொம்ப காரமாக இருக்கிறதுனால மசாலா பொடி கம்மியாக தான் போட்டிருக்கு. இதிலே வேகட்டும். நம்ம வந்து அதுக்குள்ளே என்ன செய்யணும் தெரியுமா? தேங்காய் தேங்காய் இதில் வந்து பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு சோம்பு போட்டால் நல்லாயிருக்கும்.
அது தூங்கினா தூங்கு தூங்குனா
சோம்பு இல்லை, நீங்கள் வந்து இதில் என்ன பண்ணணுக்கிட்டோம்னா தேங்காய் இருக்கா, தேங்காயில் கொஞ்சம் முந்திரி பருப்பு விட இந்த பொரிகடலை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக பொரிகடலை போட்டு சோம்பு கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. அப்போ போய் அரைச்சிட்டு வந்துடுவோம்.
ஒரு நிமிஷம் வெயிட்டு.
தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டோமா, தேங்காய் சோம்பு அப்புறம் பொரிகடலை அரைச்சிட்டு வந்தாச்சா. இப்போ இதில் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஊற்றி சட்னி போட்டு லைட்டாக மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். நம்பர் டூ பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க இதோட இதுக்கு போடக்கூடிய பொருள் இவ்வளோதான். கலர் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இது நல்லா வேகட்டும், சரிங்களா? நல்லா வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ இதில் மசாலா, கரம் மசாலா பொடி, தேங்காய், பொரிகடலை, சோம்பு எல்லாமே அரைச்சி ஊற்றியாச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாதம் வெந்துட்டுருக்கு. குழம்பு ரெடி ஆகட்டும். பத்து நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாம். இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் குழம்பு. அப்படியே எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு பார்த்தீங்களா? இது சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பீஸ்லாம் பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சாதம் வடித்து வச்சுருக்கோம். சாதம் போட்டு குழம்பு ஊற்றி ஒரு பிடி பிடிக்கலாம் வாங்க. இப்போ சுட சுட சாதம் சுட சுட சாதம் ரெடி ஆயிட்டு பாருங்க போட்டு பாருங்க சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? கழுத்துக்கறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ செம்ம சூடாக இருக்குது. இங்கே பாருங்கள், செம்ம சூடாக இருக்குது. இங்கே பாருங்கள். ம் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வச்ச நம்ம சிக்கன் குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. மறக்காமல் எல்லோரும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சரியா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.